வாங்க வாங்க, இன்றைக்கி நம்ம நண்டு எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ற வீடியோ பார்ப்போம். அதுக்கு நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நண்டு எடுத்திருக்கேங்க. நல்லா முட்டை நண்டாக எடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ப்ளூ கிராபாக பார்த்து எடுத்துக்கோங்க. நண்டு வந்து சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருந்தா கடையில் போய் டாக்டர்கிட்ட போய் காசு நிறையா கொடுக்காம இந்த மாதிரி நண்டை வாங்கி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி முட்டை நண்டாக நல்லா பார்த்து நண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு நல்லா செதில் தூக்கி பார்த்து நல்லா வாங்குங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வேஸ்ட்டு, அந்த வேஸ்டேஜெல்லாம் அதை கீழே போட்டு நல்லா சுத்தப்படுத்தி எடுத்துருங்க. அந்த கால் நட்டா குச்சி குச்சியாக நீட்டிகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் உடச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பார்த்திங்களா எப்படி இருக்குதுன்னு பார்த்தாலே தெரியுது. நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டாக நல்லா பாருங்களேன், நல்லா முட்டை நண்டாக நல்லா அப்படியே கொழு கொழுன்னு இருக்குது பாருங்களேன். வீட்டில் பாதி பேர் இந்த மாதிரி நண்டு வாசமாக இருக்குது, நண்டு நாற்றமாக இருக்குது அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் அவங்கள எப்படியாவது கம்பல் பண்ணி கொஞ்சமாக சாப்பிட வைங்க. சளி பிடிச்சிருக்கு ரொம்ப நல்லது உடம்புக்கு. நாங்கள் மேக்ஸிமம் வந்து சீ ஃபுட்டு தாங்க சாப்பிடுவோம். வாங்க இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ வந்து ஜீரகம் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. இஞ்சி பூண்டு விழுது, மிளகு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன். இந்த நண்டு சூப்பராக இருக்குங்க வச்சு சாப்பிட்டா. ஆஹா, ரெண்டே ரெண்டு வத்தல், காஞ்ச வத்தல் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம வந்து ஹோட்டலெல்லாம் ஆர்டர் பண்ண வச்சுக்கோங்களேன், இவ்வளோன்னு நண்டை வச்சுட்டு 700 ரூபா பில்லு போட்டுருவாங்க. தேங்காய் 2 சில்லு 550ங்க இன்றைக்கி வந்து நண்டோட ப்ரைஸ் வந்து பெங்களூரில். 2 தக்காளி, இதை நல்லா வலு வலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. ஹாஃப் கேஜி தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் வந்து எண்ணெய், வெங்காயம் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். வதக்கி எடுத்துட்டு நம்ம நண்டு இருக்கு இல்லையா, அந்த நண்டு தூக்கி போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சோம் இல்லையா அந்த விழுது, அதையும் இது சேர்த்துக்கலாங்க. தண்ணி அதை ஃபஸ்ட்டு மிக்சியை கொஞ்சம் நல்லா அலசி விட்டு இதில் ஊற்றிக்கலாம். அப்புறம் அது போக ஒரு கிளாஸ் தண்ணி நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவோடு நல்லா ஒன்று சேர நல்லா கலக்கு முழக்கு நல்லா கிண்டிக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கிறேன். நல்லா ஒன்று சேர கிண்டிட்டு அதை வந்து நம்ம கிண்டுற விதமும் இருக்குது, பக்குவமாக பார்த்து கிண்டணும், இல்லாட்டி நண்டு உடஞ்சிரும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன்.
உப்பு சேர்த்துட்டு இப்போ தண்ணியை நம்ம அந்த மிக்சியில் அலசணும் இல்லையா, அந்த தண்ணியை இதில் சேர்த்து நல்லா ஒன்று சேர கிண்டி இப்போ வந்து உப்பு காரம் எல்லாம் அந்த அந்த சமயத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எனக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தாத மாதிரி இருக்குது, அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூடியை போட்டு மூடி வச்சு எடுத்தால் அட்ட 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 பாருங்களேன் எப்படி என்ன புரிஞ்சு வந்திருக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.